Hello everyone.
வாங்க இன்றைக்கி சுண்டக்காய் செய்வோம். நானும் இது வரைக்கும் செஞ்சதில்லை, இதான் ஃபஸ்ட் ஃப்ரெஷ் சுண்டைக்காயை எடுத்துக்கலாம். நல்லா பிஞ்சாக எனக்கு கிடச்சிச்சு. அதை வந்து பாருங்கள், என்னுடைய கட்டை அழகாக இருக்கா? அதை ஒன்று ஒன்றா நசுக்கி, எல்லா விதைகளும் வெளியே வரணும்னு அவசியம் இல்லை, நசுக்கிக்கலாம். அப்போ தான் அந்த சுவை நல்லாயிருக்கும். தேவையான முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா, நான் தேங்காய் வந்து ஒரு துண்டு எடுத்திருக்கேன், அதை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் சுண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் தேங்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு, வெள்ளை எள்ளு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தண்டு புளி ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் முக்கியமாக தேவைப்படுற பொருட்கள். அஃப்கோர்ஸ் எண்ணெய் தேவைப்படுது. நான் ஒரு three tablespoons oil use பண்ணியிருக்கேன். இதுக்கு மட்டும் மட்டும்தான். முதல்ல ஜீரகம், மிளகு, அப்புறம் வெள்ளை எள்ளை வறுத்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச உடனே தனியாக எடுத்துட்டு திருப்பி அதே கடாயில் கொஞ்சமாக வெங்காயம், நல்லா வெங்காயம் போடக்கூடாது, இது கேரமலைஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெங்காயம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிட்டோடனே அதோட கொஞ்சமாக கருவேப்பிலையோடு சேர்த்து அந்த சின்னதாக வெட்டின தேங்காயும் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். இது வந்து நம்ம அரைக்க போகிறோம், அதனால் அதை ஆற வச்சுக்கலாம். இப்போது மெயின் இன்க்ரீடியன்ட் சுண்டைக்காயை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு வாசனைக்காக கற்பூரவள்ளி இலை ஒன்று சேர்த்தேன். ரொம்ப சுவையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது இல்லையா? இந்த மாதிரி ஹெர்ப்ஸ் நம்ம உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது ஏதாவது ஒரு நன்மை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா ரொம்ப வதக்கணும்னு வச்சு நான் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டேன். பட்டு கொஞ்சம் பச்சை மாதிரி இருக்கணும், ஆனால் வதக்கிக்கணும். அந்த கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் வசக்கி வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு நசுக்கி தனியாக வச்சுருக்கோம். அதோட எண்ணெயில் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே நசுக்கின பூண்டு அதை போட்டு நல்லா வதக்கலாம். அப்புறமா நான் வந்து கொஞ்சம் கசூரி மேத்தி, அந்த உலர்ந்த வெந்தயக்கீரை அதை சேர்த்துருக்கேன். அதோட மணம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வெந்தயத்துக்கு பதில் நான் அதை சேர்த்தேன். அப்புறம் மீதி வெங்காயம் இருக்குது இல்லையா, ஏற்கனவே ஒரு வெங்காயம் தான் கட் பண்ணோம். அதில் ஒன்றை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் கொஞ்சமாக. மீதி வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் மூடி விட்டு அதை வதக்க வைக்கணும். அப்புறம் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஜீரகம், தேங்காய், மிளகு, எள்ளு, அது நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கணும். வெங்காயம் வதங்கின உடனே அதோட தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பீட்ரூட் ஸ்டெம்ஸ், அதாவது பீட்ரூட் மேலே இருக்குங்க தண்டு, அது இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அதையும் கொஞ்சம் நான் வெட்டி சேர்த்துருக்கேன். நல்லாயிருக்கும், அது உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள், நார்ச்சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் படித்தேன். அதனால் இதையும் சேர்த்துருக்கேன். நல்லா தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்ச உடனே இப்போது இது வந்து காஷ்மீரி மிளகாய், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், அப்புறம் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதனால் தனியாக மிளகாய் தூள் சேர்க்கலை, காஷ்மீரி மட்டும் கலர் கலருக்காக சேர்த்துருக்கோம் காஷ்மீரி மிளகாய். ஸோ நல்லா மசாலா வத வதங்கின உடனே கொஞ்ச நேரம் அதை நல்லா வதக்கிட்டு அப்புறம் நம்ம இந்த தேங்காய் அரைக்கும்போது புளி தண்ணியும் அதில் ஊற்றி அரைச்சிக்கலாம். அந்த கலவையை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இந்த வெங்காயம் தக்காளி மசாலாலாம் நல்லா வதங்கிட்டே இருக்கும். அதோட வதங்கிட்ட உடனே நம்ம ஏற்கனவே வதக்கி வதக்கி வச்சுருக்கிற சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கணும். அப்புறம் நல்லா எண்ணெய் மேலே வர அளவுக்கு வதக்கிட்டு அப்புறம் நான் அரைச்சி வச்சுருக்கிற கலவை இருக்குல்லையே, தேங்காய் எள்ளு, அந்த கலவையை சேர்த்து நல்லா கிளறி விடணும். உண்மையிலே சமைக்கும்போது ரொம்ப நல்ல வாசனை எள்ளும் தேங்காய் சேர்ந்ததுனால. கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி அது மேலே போட்டு கிளறி இறக்கினா சுண்டைக்காய் நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தேன் சுவைக்காக, ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. சேர்த்துட்டு அவ்வளோதான் சுண்டைக்காய். இதை குழம்புன்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம், வதக்குன்னு சொல்லலாம்.